இன்றைக்கி நம்ம சத்தான தோசை தான் பார்க்க போகிறோங்க. முடக்கத்தான் தோசை. இந்த முடக்கத்தானில் வந்து எலும்புக்கு வலு சேர்க்கக்கூடிய நிறைய சத்துக்கள் இருக்குங்க. இது வந்து கால் வலிக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மக்கிட்ட இருக்கிற இட்லி தோசை மாவு வச்சு இந்த முடக்கத்தான் கீரையில் வந்து தோசை ஊற்றலாம். இதில் வந்து சூப் போடலாம், சட்னி அரைக்கலாம். நான் இன்னைக்கு இதை எப்படி ரொம்ப ஈஸியாக தோசை ஊற்றி காட்டுறதுன்னு செஞ்சு காட்ட பாருங்க. வாங்க பார்க்கலாம்.
முடக்கத்தான் கீரை கொடி கொடியாக ஓடி இருக்குங்க. அதுலேருந்து நம்ம இலையாக பறித்து எடுக்கணும். அந்த இலையிலையுமே சின்ன சின்ன குச்சிகள் இருக்குது. அதையுமே சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணியில் அலசிட்டு ஒரு கை அளவுக்கு எடுத்துகிட்டு ரெண்டு சிட்டிகை சீரகம் சேர்த்துருக்கேன். சும்மா கொஞ்சம் உப்புக்கள், இந்த கீரைக்கு மட்டும் உப்புக்கள் போட்டால் போதும். கூடவே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, எந்த அரிசி மாவாகவும் இருக்கலாம், கடையில் வாங்கினதாகவும் இருக்கலாம், வீட்டில் அரைச்ச அரிசி மாவாகவும் இருக்கலாம். இப்போ தோசை மாவு கொஞ்சம் கூட ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி அரைச்சா நம்ம தோசை மாவில் கலக்கும்போது தண்ணி ஆயிரும். அதனால் நான் தோசை மாவே கூட ஊற்றி இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக ஒரு சட்னி பதத்துக்கு அரைச்சிட்டு இப்போ ஒரு பவுலில் தேவையான அளவுக்கு தோசை மாவு எடுத்துக்கிட்டேங்க. அதில் அரைச்சி வச்ச முடக்கத்தான் கீரை கலவையும் சேர்த்தியாச்சு. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலக்கியாச்சுங்க. தோசைக்கு இப்போ தேங்காய் சட்னியும் ரெடியாக இருக்குங்க. தோசை ஊற்றிடலாம். கல் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நல்லா தொடச்சிட்டு இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து த சாதாரண தோசை ஊற்றுற மாதிரி தான் ஊற்றணும். கொஞ்சமாக எண்ணெய் சுற்றிலும் விட்டுக்கலாங்க. கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். மிதமான தீயில் வச்சு வேக வச்சு இந்த மாதிரி பெரட்டி விட்டுலாங்க. பெரட்டி விட்டு நல்லா ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கப்புறமா எடுத்தாச்சுன்னா நம்மளோட கீரை தோசை ரெடிங்க. இப்போ அடுத்த தோசையும் தோசைக்கல்லில் ஊற்றிட்டேங்க. நான் வந்து கொஞ்சம் இட்லி பொடி மேலால் தூவிக்கிறேன். இட்லி பொடி, கருவேப்பிலை பொடி, எந்த பொடி வேணாலும் மேலால் தூவிட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ அடுத்த பொடி தோசையும் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. முடக்கத்தான் கீரை தோசைக்குன்னு தனியாக மாவு அரைச்சி வச்சு மறுநாள் ஊற்றுவாங்க ஒரு சிலர். அந்த மாதிரி செய்யக்கூடாதுங்க. இந்த கீரையெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ நம்ம யூஸ் பண்ணிடணும். அந்த கீரையோடு சேர்த்து மாவை புளிக்க வைக்கக்கூடாது அப்படின்னு நான் கேள்விப்பட்டேங்க. சாதாரண தோசையிலேயே பொடி பொடியாக நறுக்கிட்டு கூட மேலால் முடக்கத்தான் கீரை தூவிட்டு கூடவே ஆனியன் தூவிட்டு அந்த மாதிரி கூட நம்ம தோசை ஊற்றலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும்.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலை உணவு முடக்கத்தான் கீரை தோசையும் கூடவே கொஞ்சம் தண்ணியாக ஒரு தேங்காய் சட்னியுங்க. இந்த தேங்காய் சட்னிக்கும் முடக்கத்தான் கீரை தோசைக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு நம்ம கார சட்னி, வெங்காய சட்னி எது வேணால் சேர்த்துக்கலாம். இந்த முடக்கத்தான் கீரை தோசை வந்து கொஞ்சம் வளவளப்பாக இருக்கும். நம்ம இந்த பச்சரிசி மாவு சேர்க்கறதால அந்த வளவளப்பே இல்லைங்க. கண்டிப்பாக நீங்கள் கால் வலி, முட்டு வலி இதெல்லாம் இருக்கவங்க முடக்கத்தான் கீரை கிடச்சிச்சு அப்படின்னா இந்த மாதிரியெல்லாம் நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். பாய்.